திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே நாற்பத்தி எட்டாவது திருப்பதிகம் பண்டாய நான்மறை. அதிலே ஐந்தாவது பாடலிலிருந்து எண்ணுவோம். இன்று இப்பதிகம் நிறைவுறுகிறது. திருச்சிற்றம்பலம். நன்னி பெருந்துறையை நம் இடர்கள் போய் அகல. நன்னின நெருங்கி, பெருமானுடைய திருக்கோவிலை திருப்பெருந்துறை அந்த கோவிலுக்கு சென்று நம் இடர்கள் எல்லாம், நம்முடைய பிறவிங்கிற பெரும் துயர்கள் எல்லாம் போய் அகல, எல்லாம் போயும்படியாக. இந்த இடத்துல இடர்கள்னும் போது துன்பங்கள் எல்லாமே நீங்கிடும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லணும்னு சொன்னால், இந்த துன்பங்கள் ஏன் வருது அப்படின்னு சிந்தனை பண்ணோம்னா, இந்த பிறவியை வந்து கசக்க வைக்கிறதுக்கு தான். நம்ம இந்த உலகியல் துன்பங்களே வேண்டாம், எனக்கு வந்து இன்பந்தான் வேணும் அப்படின்னு ஒரு நிலைக்கு வந்துட்டோம்னு வைங்க, நம்ம ஒரு நாளும் வீடு பேறு அடைய முடியாது. ஆக இந்த துன்பங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் தனக்கு வேணுங்கிறது பிரார்த்தனையாக இருக்கலாமே தவிர, துன்பமே வராமல் இருக்கணுங்கிறது பிரார்த்தனை நல்ல பிரார்த்தனை இல்லை. ஏன்னா நம்ம வந்து இப்போ நாற்பத்தி ஒன்பதாவது பதிகத்துக்கு போக போகிறோம் அப்படின்னா, திருவாசகத்திலிருந்து நம்ம வளர்ச்சி அடையணும் இல்லையா, நம்ம உயிர் பரிணாமம் அடையணும் இல்லையா, அதற்காக தான் இந்த வார்த்தை சொன்னால், நம்ம வரக்கூடிய இடைஞ்சல்கள் எல்லாமே நம்ம படிகளாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அது ஒரு நல்ல ஆசான், நமக்கு ஒரு ஆசிரியர். ஒரு துன்பம் வருதுன்னா அதுலேருந்து நமக்கு ஒரு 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 விடை, அதுலேருந்து ஒரு அனுபவம், அதுலேருந்து ஒரு தெளிவு. அப்போ தான் அந்த தவறு திரும்ப திரும்ப செய்ய மாட்டோம். அதுபோல தான் இந்த பிறவிங்கிறதும் ஒரு தவறு, அது நமக்கு அறியாமல் நடக்கக்கூடிய ஒரு தவறு. ஆனால் அது திரும்ப திரும்ப ஏதோ ஒன்று நமக்கு அந்த ஆசைங்கிற ஒன்று மேலும் மேலும் பிறப்பு ஏற்படுத்திகிட்டே இருக்கு. அதனால் இறைவன் மீது கொண்ட மற்றற்ற ஒரு பெரிய அன்பு வந்து நமக்கு அந்த வீடு பெற கொடுக்குது. அப்போ இந்த இடர்கள்ங்கிறது எது அப்படின்னு சொன்னால், இந்த பிறவி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கக்கூடிய துன்பம்தான் அகல வேண்டும். அதுதான் நம்ம போக வேண்டியது சிவாலயங்களை, சிவபெருமானை சிந்திக்க வேண்டியது, பூஜை எல்லாமே அவன் சிவன் திருவடி, அவன் கழல்கள் சேர அந்த ஒரு நிலை வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த உயிர் வந்து எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு என்றைக்கு முடிவு பண்ணிச்சோ அது கட்டாயமாக கிடைக்கும். நன்னி பெருந்துறையை நம் இடர்கள் போய் அகல எண்ணி எழு கோகழிக்கு அரசை நினைந்து எழு. என்ன நினைந்து எழுன்னா, இப்போ கோவிலில் விழுந்து வணங்குறோம், எழுந்திக்கும் போது அவன் சிந்தனை எந்திக்கிறதா, அது ஒன்று. தூங்கி எந்திக்கும் போது, காலையில் எந்திக்கும் போதே சிவநாமத்தை சொல்லிட்டு சிவபெருமானுடைய எண்ணங்களை மனதில் வைத்துட்டு ஏதாவது ஒரு திருக்கோயிலை போய் நினைச்ச மாதிரி அப்படியே அவனுடைய சடையை, அப்படியே திரிசூலம், அப்படியே அவருடைய தமருகம், அப்படியே இந்த மாதிரி ஒவ்வொரு சின்னங்களையெல்லாம் நினைச்சி எழுதல், அது ஒன்று. இன்னொன்று பிறவியோடு எழுதல்.
பிறவி எந்திக்கும் போ பிறந்து மொழிபெயர்ந்த பின்னல்லால் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்ந்த மாதிரி அந்த பிறப்பதற்கு முன்னே கருவாக இருக்கும்போதே உன்னுடைய சிந்தனை வரணும், பிறந்தவனே உன் சிந்தனை எனக்கு வரணும். ஆக இந்த மாதிரி எழும்போதெல்லாம் உன் சிந்தனையோடு இருக்கணும். கோகழி அரசே, கோண பெரிய களினா துறை, திருப்பெருந்துறை மன்னனை, மாயப்பிறப்பிற்கும் மன்னனை எண்ணி எழு நெஞ்சே. பண்ணின் மொழியாளுடும் உத்தர கோச மங்கை, நல்ல பண் மொழி உடைய அந்த உமையோடு இருந்த பெருமான், உத்தரகோச மங்கையுடைய பெருமான். மன்னி கழியாது இருந்தவனே, அந்த உத்தரகோச மங்கையிலே மண்ணின நிலை பெற்று, கழியாதுன்னா பிரியாது நம்முடைய திருப்பெருந்துறை இருந்த பெருமானை இருந்தவனை காண் காண்பாயாக, கண்ணால் நீயும் காண், இறைவனுடைய திருவடியை பாரு. ஆறாவது பாடல். காணும் கரணங்கள் எல்லாம் பேரின்பம் என பேணும் அடியார் பிறப்பு அகல. காணும் கரணங்கள் எல்லாம் பேரின்பம். எப்படி? இப்போ உதாரணத்துக்கு அந்த கரணம் மனம் புத்தி சித்தம் அகங்காரம், புறகரணம் கண்ணு வாய் செவி மூக்கு மெய், இவை எல்லாமே இறைவனையே சிந்தனை பண்ணி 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 அதெல்லாம் பேரின்பத்தில் இருக்கு. என்ன அது மாதிரி திருமூலரும் ஒரு அருமையான உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரான்க்கு வாய் கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காளா மணி விளக்கு. அது ஒளிவிடக்கூடிய மணி விளக்காக மாறிவிடும். கொஞ்சம் இந்த தேகமே கோயிலாக மாறிடுதே. ஆனால் உயிருக்கு உயிராக இறைவன் இருக்கிறத உணர்ந்துட்டா அது மாதிரி இருக்கக்கூடிய அடியார்கள் அதான் சொல்றாரு, காணும் கரணங்கள்லாம் பேரின்பம் என பேணும் அடியார். அப்படி எல்லா கரணங்களையுமே உலக வயப்படாது இறைவனுடைய திருவருள் வயப்பட்டே நிற்கும் போது அது பேரின்ப கரணங்களாக மாறிவிடும். அப்போது பிறப்பு அகலவிடும். இப்படிப்பட்ட அடியார்கள் காணும் பெரியானை. இந்த காணும் அப்படின்னா அவங்க அவங்க மேலேயே சிந்தனைகள் எல்லாம் செலுத்தக்கூடிய பெரியான். அப்படிப்பட்ட பெரியோன், முன்னோன் முழுதோன் தன்னொப்பில்லா தன்மையன், இந்த பெரியான சிவபெருமான் எல்லாருக்கும் முன்னை பழம்பொருளுக்கும் முன்னை பழம்பொருள் பின்னை புதுமைக்கும் பேத்துமை பெற்றியன். அப்படிப்பட்ட பெருமானே நெஞ்சே பெருந்துறையில் என்று பிரியானை வாயார பேசு. இப்படி எம் எம் பெருமானே எனக்கு கதி அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய எம் அப்பனை என் நெஞ்சமே திருப்பெருந்துறையில எப்போது இருந்து நம்ம அருளக்கூடிய பெருமானே உன்னுடைய வாயால ஆற புகழு பேசுனா புகழ் பெருமையை சொல்லு, பாடு, பதிகத்தை எல்லாம் பாடுப்பா, பெருமையை சொல்லுப்பா. வாய் ஆற கண்ணார அப்படின்பொழுது வாயார அப்படின்போது அதாவது அந்த பேச்சு அடைக்கிறவர்களும் பேசு. தொண்டெல்லாம் அழ அடைச்சி வாய் குளறும்படி ஆகி பேசிக்கிட்டே பெருமான புகழை பேசிக்கிட்டே ராப்பகலாய் பேசும்போது எப்போதுன்னார் இல்லையா? அது மாதிரி பெருமான். ஆனால் ஒன்று, நம்ம பேசும்போது விதை இடுறது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதுதான் முக்கியம். நான் பேசுகிற பேச்சு பயனுள்ளதாக இருக்கணும். அதே அந்த பேச்சை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனா அப்படிங்கிறத பார்த்து அந்த விதைக்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து விதைக்கணும். ஏதோ ஒன்று குப்பையில் போட்டு போயிடக்கூடாது. என் குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், எப்பா என்னுடைய சரக்கு ஒன்றும் மலிவானதில்லை உன்கிட்ட வந்து நான் கொடுக்கறதுக்கு, இது உயர்ந்த பொருள், அது நீ வேணான்னா நான் விட்டுடுறேன் அப்படிம்பார். அதனால் அப்படி திணிக்கிறதல்ல நம்ம அப்பனுடைய பெரும் பெருமை. பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீர். அப்படிப்பட்ட அப்பன் அல்லவா? அதான் ஆற பேசு, வாயார பேசு. பேசும் பொருளுக்கு லகிதமாம். இந்த குறிக்கோள், பேசுகிற பொருளுக்கெல்லாம் குறிக்கோள் என்ன? அந்த பொருளின் தன்மையை உணர்த்தக்கூடியவ இறைவன். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு தன்மை இருக்குது. அதை நுகரும் பொழுது, அதை காணும் பொழுது அந்த தன்மையை அதை உணர்த்தக்கூடியதாகவும் இருக்கிறாரு. பேச்சிறந்த மாசில் மணி மணிவார்த்தை பேசி. பேச்சிறந்த அப்படின்னா இது வந்து சொல்லி தாய் போல புரிய வைக்கிறாரு. உலகியல் பொருள்களை பேசாம பேசியும் ஞானத்தை கொடுக்கிறார். நான் கல்லாரின் புடையமர்ந்து கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வர்க்கு வாக்கிறந்த புரணமாய் மறைக்கப்பாலாய் எல்லாமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொல்பவரை நினையாமல் நினைந்து பவதொடர்க்கை வெல்வோம். பவம்னா பிறப்பு, பிறப்பு தொடர்க்கை வென்றுடலாம் தட்சிணாமூர்த்தி. இருந்ததனை இருந்தபடி அப்படி ஒண்ணுமே பேசவே இல்லை. அப்படி எல்லாமே பார்வையிலே எல்லாம் சொல்லிக் கொடுக்குறார். சின்முத்திரையிலிருந்து அப்படியே சொல்லிக் கொடுக்குறார். அந்த அளவுக்கு அந்த கேட்கிறவருடைய ஞானம் பெற்றிருக்காங்க. சொல்லும்போது அப்படியே புரிஞ்சுக்கிறாங்க, பார்வையிலேயே புரிஞ்சுக்கிறாங்க. இருந்ததிலே இருந்தபடி இருந்து காட்டி அப்படி அப்படியே பெருமான் நிற்க இருந்தபடி எல்லாம் சொல்லி கொடுத்துட்டார். அதான் இங்க சொல்றாரு, பேச்சிறந்த ஒன்று சொல் வாயால சொல்லி விளக்க வேண்டிய அவசியம் இல்லை அவருக்கு. அப்படிப்பட்ட பேச்சு கடந்த பெருமான் மாசில் மணி, குற்றமில்லாத மாணிக்க மணி, அவனுடைய மணி வார்த்தை அவன் தான் உபதேசம் பண்ணார் இல்லையா பெருமான். நானையோர் தவம் செய்தேன் சிவாய நமயன பெற்றேன். அந்த உபதேசத்தை சொல்லிட்டார் நமக்கு மாணிக்கவாசக பெருமான். சிவாய நமன்னு என் குருநாதர் எனக்கு கொடுத்தாருங்கிறது த தெளிவாக வெளியிலேயே சொல்லிட்டார். அந்த வார்த்தை பேசி பெருந்துறையே என்று பிறப்பறுத்தேன். இதான் அற்புதம். இதெல்லாம் பேசுறதுனால என்ன பயனு அப்படின்னா, இந்த பிறப்புங்கிறது ஒன்று இனி வர வேண்டாம். என்னை வந்து ஒரே ஒரு கேலி கூத்தா நான் பிறந்து அந்த ஒரே இதில் கிடந்து நான் ஒரு நாள் மரணத்தில் போய் விழுந்து என்னை குப்பை மாதிரி கொண்டு போய் கொட்டி கொளுத்தி எதுக்கு வேண்டாம்.
இருக்கிற வரையிலும் ஒரே போராட்டம், எனக்கு வேண்டாம்ப்பா இது பெருமானன் தான் எனக்கு வேணும் அப்படிங்கிறவனுக்கு அது கிடைக்கும். பெருந்துறையே என்று பிறப்பறுத்தேன் நல்ல மருந்தின் அடி என் மனத்தே வைத்து. இந்த பிறவிங்கிற பிணியை நீக்கக்கூடிய மருந்தை அவனுடைய திருவடியை என் மனதில் வைத்து, அது நல்ல மருந்தின் அடி, பிறவி பிணி நீக்கக்கூடிய நல்ல மருந்து அது, அவனுடைய திருவடியை மனதில் வைத்து இந்த மாதிரி அவனுடைய பெருமைகள் எல்லாம் பேசி பிறப்பறுத்தேன் என்று இந்த பதிகத்தை நிறைவு செய்கிறார். சம்போ மகாதேவ். சிவாய.